ஒன்று நான் சொல்கிறேன் மக்களே, இதை பாருங்கள். எனக்கு சரியாக மொதல் வீடியோ போட தெரில பார்க்க. இந்த வெடிகுண்டு என் மக இருக்கால ஒரு பொம்பளை, இந்த பொம்பளை அடுப்படி வச்சுருக்கதை பாருங்களேன். அடுப்பு இப்போ தான் தொடச்சிட்டேன், முதல்ல நான் காமிக்கலை, தொடச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அடுப்புக்குள்ளே வெறும் எண்ணெயாக இருக்குது. அந்த இதுக்குள்ளே எண்ணெயாக ஒழுகி இருக்குது, அடுப்புக்குள்ளே எண்ணெயாக ஒழுகி இருக்குது. அதை சுத்தம் பண்ணுனா தானங்க அடுப்பில் தீ நல்லா எரியும். அந்த பொம்பளை என்னம்மா சொல்லுது? ஐயா, இந்த அடுப்பு வாங்கி பல வருஷமாச்சு, இந்த அடுப்பு வாங்கி பல வருஷமாச்சு. எப்படி பல வருஷமாச்சு அந்த அடுப்பு வாங்கி? பல வருஷமானா கைப்பட்டாதான கண்ணாடி. இங்கே பாருங்கள், அப்படியே வெறும் எண்ணெயாக இறங்கியிருந்தா எப்படி எரியும்? இதுக்குள்ளே எண்ணெயா இந்த பொம்பளை இப்போ வெளியே போயிடுச்சு. வெளியே போனனால தான் தொட்டுக்கிட்டு இருக்கேன். தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோயோ கதறும் கதறும். நாடகக்கார பொம்பளை எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் இவளோட வாழவே முடியாதுப்பா. நீங்கள் நினைக்கிறீங்களா ஐயோ பாவம் யாருக்காவது கட்டி கொடுப்போம்டு, ஐயோ திண்டே கெடுக்கிற பொம்பளை. அப்புறம் இன்னொன்று கேளுங்க, இந்த தோசையை நான் தான் ஊற்றிருக்கேன் தோசை. இந்த தோசையை மட்டும் பாருங்கள், ஆயா ஊற்றிருக்க தோசையை எப்படி இருக்குது? தோசை எடுத்தால் எப்படி இருக்குது? இந்த பொம்பளை தோசை மாவுக்கு தண்ணி ஊற்றாம அப்படியே அப்படியே அள்ளி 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 போட்டு அப்படியே வேகாமல் வேகாமல் பொதக்கு பொதக்குன்னு எடுத்து எடுத்து கொட்டுது. இந்த பொம்பளை என்ன பண்ணண்டே தெரியல. அப்புறம் வந்து நான் இந்த சுடுதண்ணி காய்ச்சி வைக்க நிறைய பாத்திரம், சில்வர் பாத்திரம் நிறைய வாங்கினேன், காணோம். இந்த பொம்பளை என்னைக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் ஒரு பாத்திரத்தை கூட காணோம். இது நிலவேம்பு கஷாயம், இதைத்தான் நான் போட்டு இப்போ குடித்தேன். சொல்லியிருக்கேன், அம்மா அந்த ரெண்டு பாத்திரத்தையும் தொட்டுறாத. என்ன தெரியுமா சொல்லும் அந்த பொம்பளை? இப்படி பேசும், பொடி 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 கொசுவாக இருந்துச்சு, அதுக்கு தான் கீழே தூக்கி ஊற்றுனேண்டும். சரியான வீச்சம் எடுத்த பொம்பளை. ஏ இவெல்லாம் ஒரு பொம்பளை, நீ என்னைய பேசுகிறா? என்ன இவர்கிட்ட தப்பிக்கணும் கடவுளே, நான் எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. இப்போ பொம்பளையா கிடையாது, சத்தியமாக அவள் பொம்பளை கிடையாது. என்ன ஆக போகிறாமோ தெரியல. ஏன் இப்போ லட்டு தான் ஒரு வாரமாக பட்னியாக தான் கிடக்கிறேன் நான். பொம்பளை என்னென்னத்தையோ காய்ச்சறாப்பா, என்னென்னத்தையோ காய்ச்சறா. ஒரு முடியாதவங்க சாப்பிட்றதுக்கு மாதிரி காய்ச்ச விடவும் மாட்டுறா. போய் சமைப்போம் அப்படின்னு போய் அடுப்புக்குள்ளே போனால் பப்பா பண்ணுறா. அப்படி வீசுன முண்டை. அடுப்படி இருக்கிற இருப்பை பாருங்க மக்களே, அடுப்படி இருக்கிற இடத்த பார்த்தீங்களா? டெய்லி ஒரு துணி மாற்றி நடக்கிறது பெருசு இல்லை.
நம்ம சமைக்கிற இடம், விளக்குற இடம், நம்ம அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற இடம் சுத்தமாக இருக்கும். எப்படி வச்சுருக்கா பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கேவலப்பட்ட முண்டை. இவன் கூட எவன் இருப்பான்? நீங்களே சொல்லுங்கள். திண்டு கெடுக்கிற முண்டைகிட்ட.